Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியாருக்கு வந்து திதி கொடுக்கறதுக்காக பவானிக்கு வந்து போயிருந்தாங்க. இது வந்து செகண்ட் இயர் வந்து ஃபஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் இருந்த வீட்டிலேயே மதுரையிலே வந்து ஐயர் கூப்பிட்டு நாங்கள் பெருசாக திதி செஞ்சுருந்தோம். செகண்ட் இயருன்றனால அவங்கவுங்க போய் செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கவுங்க மதுரையில் செய்கிறவங்க செய்கிறாங்க. இங்கே நாங்கள் பவானியில் வந்துட்டு மூணாவது மாமா திருப்பூர்லேருந்து வந்தாங்க. இவங்க சேலத்துலேருந்து போய் ரெண்டு பேரும் வந்து செஞ்சுட்டு வந்தாங்க. இதுதான் bavani kovil, அந்த சுற்றி இருக்கிற இடம். இது ஃபுல்லாக தண்ணி தான், ஆற்று போயிட்டுருக்குது காவிரி ஆறு. bavani kovil இதுதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளும் இருப்பாங்க, சிவனும் இருப்பாங்க, எல்லா சாமியுமே இருப்பாங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போனப்போ அவங்களுக்கு கூட்டமே இல்லை. பட் எங்கள் மாமனாருக்கு வந்து திதி வந்து தைப்பூசத்தில் இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து திதி கொடுக்க போனோம்னா அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். பார்த்திங்கன்னா பால் குடம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, தேர் வந்து அங்கே ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க அந்த கோயிலில். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திதி வந்து உள்ளே சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து திதி கொடுப்பாங்க. ஆற்றை ஒட்டி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஐயருங்க ஃபுல்லாக இருப்பாங்க. அங்கே வந்து எல்லோரும் போயிட்டு திதி கொடுத்துட்ருப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன் ஏற்கனவே போன வீடியோவில், பொண்ணுங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா அம்மாங்களுக்கு வந்து திதி கொடுக்கலாம் அப்படின்னு. இந்த மாதிரி தான் வந்து நம்ம கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா பவானிக்கு போய் கொடுக்கலாம். கொடிவேரியிலையும் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஒட்டி இருக்கீங்கன்னா திருப்புவனம், திருப்புலானி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து திதி கொடுப்பாங்க. நம்ம வந்து அம்மா அப்பாங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் போய் கொடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், திதி கொடுத்து முடித்து உட்காந்துட்டு ஐயர் வந்து ஓதி முடிச்சிருவாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இந்த இதை கொண்டு ஆற்றுக்குள்ளே கரைக்க சொல்லுவாங்க. இதை போய் கரைச்சிட்டு முங்கிட்டு வருவாங்க. அதான் மாமா எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க தான் எங்கள் மூணாவது மாமா கரைச்சிட்ருக்காங்க. போன வருஷம் வந்து போயிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே கிடையாது. அந்த கிளிப்பு இந்த போட்டிருக்கிறேன் பாருங்கள், தண்ணியே இல்லாமல் சும்மா இருக்கிற தண்ணியில் தான் கரைச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஆற்றுக்குள்ளே இறங்கவே முடியலையா, அவ்வளோ அளவுக்கு தண்ணி வந்து போயிட்டு இருந்துச்சாம். ஒரு மாதிரி காலே இழுக்கிற அளவுக்கு இருந்துச்சாமா. ஸோ கவனமாக தான் போயிட்டு இது பண்ணிட்டு வந்தாங்க. திதி செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நெய் விளக்கு வந்து அங்கே விநாயகர் இருப்பார் வெளியில், அந்த இடத்துல வந்து நெய் விளக்கு போட்டு வருவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கழிக்கிறது இதெல்லாமே நிறைய செய்வாங்க. இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, அப்புறம் பொண்ணுங்க வந்து கல்யாணம் ஆகாத நாகதோஷம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலை வந்து கழிப்பாங்க. இந்த மாதிரி இறந்த தேதி சொல்லி வந்து வாத்தியார் உங்கள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து என்றைக்கு வந்து திதி சொல்லணும், என்றைக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேதி பார்த்து அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவாங்க. அவங்க வந்து சாமி கும்பிட போயிட்டு வந்தாங்க. ஏன்னா தம்பியை தூக்கிட்டு நான் போக முடியாது, நான் வீட்டில் வந்து சமைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க மட்டும் போயிட்டு வந்தாங்க. இங்கேருந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து டைம் ஆகும். பைக்லேயே போயிட்டு வந்துட்டாங்க. நான் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் பண்ணி படையல் போடுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து மாமியாருக்காக வந்து படையல் போடுறோம். ஸோ அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து எல்லாம் ரெடி பண்ணி மாமியாருக்கு என்னென்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்து மொதல் வார்த்தை சொல்கிறதே வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் வரும்போது சீத்தாப்பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு சீத்தாப்பழம் வந்து அவங்களுக்கு நான் அமைஞ்சிச்சு அன்னைக்குன்னு கரெக்டாக அவங்க வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வச்சு படைச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டோம். காகமும் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மாமனார் மாமியார் அம்மா அப்பாங்களுக்கு வந்து திதி கொடுக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து இந்த மாதிரி கொடுத்து சாமி கும்பிடுங்க. அவங்க வந்து நமக்கு நல்லது பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க.
எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து காகத்துக்கு வந்து சாப்பாடு வைப்பேன். ரெண்டு ரெண்டு காக்கா வந்து ஜோடியாக வந்து ஒரு காக்கா ஒரு செட்டு சாப்பிட்டு போவாங்க. ஸோ வந்து நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மாமியார் மாமனார் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பேன். உங்கள் வீட்டில் வந்து எத்தனை காக்கா வரும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.